லவ் சி எபிசோட் 3யோட பார்ட் 2வில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பார்ட் 1 இன்னும் பார்க்கலன்னா மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். அடுத்து அந்த பார்ட்டோட கடைசியாக நம்ம என்ன பார்த்தோம், ரெண்டு பேரும் அந்த பீச்சில் ரொம்ப க்யூட்டாக அப்படியே டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிக்க அந்த கிஸ் லென்த்தியாக போய் ஒரு வழியாக ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்து நாவல் எழுத ஆரம்பிச்சிட்டாரு நம்ம ரக்கு சாரு. ரொம்ப பிஸியாக அப்படியே நாவல் எழுதிட்டே இருக்க குளிச்சுட்டு அங்கேருந்து கரெக்டாக அப்படியே முட்டு வரான். அவனோட ஷோல்டரில் கையை வச்சுட்டு அவன் கழுத்தில் அப்படியே அவன் ஷோல்டர் லைட்டாக கடிக்க ஆரம்பிக்கிறான். அவன் கடிக்கிறத பார்த்துட்டு உனக்கு என்ன, நீ டாகா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து கேட்க, ம் ஊ ஊ ஊ அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து சொல்ல, நீ ஏன் இப்படியே இருக்க, போ பேசாம இரு, கொஞ்சம் ஒரு மாதிரி இருன்னு சொல்ல, என் ஓனர் ரொம்ப பொசசிவாக இருக்காரா, அதனால தான் நான் இப்படி இருக்கேன்னு சொல்ல இவன் பாட்டுக்கு வாக் பண்ண ஆரம்பிக்கிறான். இவன் இப்படி பண்ணுறதை பார்த்துட்டு அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. சரி வா, எனக்கு தூக்கம் வருது, நைட்டும் நான் ஹக் பண்ணிட்டு தூங்கணும் போல இருக்குது, எனக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னு மட்டும் ரக் சொல்கிறான். எனது ஒர்க் இருக்காங்கிற மாதிரி சரி அப்படி என்ன தான் பண்ணுறான்னு அப்படியே பார்த்துட்டே இருக்க, இதை அப்படியே பாஸ் பண்ணி வச்சுட்டு வாயேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியவே முடியாது, நான் ஒர்க் பண்ணுறேன், ஆல்ரெடி நான் பப்ளிஷர்கிட்ட சீக்கிரமாக தரேன்னு சொல்லிட்டேன், அதனால கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, பண்ணலாம்ப்பா, அதுக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம்ல, வா அப்படின்னு சொல்லி அவனை அப்படியே கூப்பிட்டுட்டே இருக்க, நீ பேசாமல் போ, உனக்கு தூக்கம் வந்தா நீ முதல்ல போய் தூங்கு, என்ன எதுக்கு கூப்பிட்றேங்கிற மாதிரி இவன் அப்படியே இது பண்ணிட்டு இருக்க, என் ஓனரே தூங்கலை, நான் எப்படி தூங்க முடியும், என் ஓனர் கூட தூங்கினாதான் எனக்கு தூக்கம் வரும், என் ஓனரை ஹக் பண்ணிக்கணும்ல, வாங்க வாங்கன்னு சொல்ல இவன் விடுற மாதிரி தெரியலன்னு கண்ணாடியை கழட்டி அந்த பக்கம் வச்சுட்டு அவனை திரும்பி பார்த்துட்டு ஒழுங்காக பெட்டுக்கு போய் தூங்கு, எதுக்கு இப்படி ஆர்கியூ பண்ணுற, வாயேன் அப்படின்னு மறுபடியும் முட்டு கூப்பிட, என்ன நினச்சிட்டு இருக்க நீ, கொஞ்சம் ஓவராக தான் திங்க் பண்ணிட்டு இருக்க, போ நீ, எனக்கு ஒர்க் இருக்குது, நீ இப்படி பார்த்துட்டே இருந்தால் என்னால் ஒர்க் பண்ணவே முடியல, என்னது இதுக்கு முன்னாடி நான் நீ ஒர்க் பண்ணும்போது பார்த்துட்டே இருந்தேனே, ப்ராமிஸாக சொல்கிறேன், சும்மா மட்டும்தான் பார்க்குறேன், அமைதியாக பார்க்குறேன், நீ வேணா வேலை பாரு அப்படின்னு சொல்லி மறுபடியும் அவனை கிட்ட போய் பார்க்க இன்னும் இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. நான் என்ன சொன்னேன், இங்கே பாரு, தூக்கம் வந்தால் போய் தூங்கு, அப்படி இல்லைன்னா கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு அவனை அப்படியே ரக்கு க்ளோஸாக பார்க்க முட்டை அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். சரி ஓகே விடு, நான் போய் படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே போய் படுக்கிறான். ஏன்டா ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி தெரியல, மேலே போட்டிருக்கிற டவலோடு போய் அப்படியே படுத்துட்டான். என்னடா இவன் போன்னு சொல்லிட்டா போயிட்டான் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்துட்டு கண்ணமுடு தூங்கு அப்படின்னு சொல்லி குழந்தைகளெல்லாம் மிரட்டுவோம்ல அந்த மாதிரி இவன் மிரட்டிகிட்டே இருக்கான். அவனும் அப்படியே படுத்துக்க, ஏய் முட் முட்டுன்னு சொல்லி ரக் கூப்பிட அவன் அப்படியே கண்ணு மூடி படுத்துக்கிறான். சரி ஒரு வழியாக அவன் தூங்கிட்டான் போலன்னு நம்ம ஒர்க்கை நம்ம பார்க்கலான்னு ரக்கு அவனோட ஒர்க்கெல்லாம் அப்படியே டீப்பாக பார்த்துட்ருக்காரு. ஒரு வழியாக ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சு போல், அப்பாடா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுங்கிற மாதிரி அவன் என்னதான் பண்ணுறான்னு லைட்டாக ஓரக்கண்ணில் அவனை அப்பப்போ வேற டெஸ்ட் பண்ணிட்டு தான் பார்க்குறான். அவனை பார்த்தா அவன் அப்படியே தூங்குற மாதிரி நல்லா படுத்திருக்கான். சரி சரி அவன் தூங்குவான் போலன்னு ஒரு வழியாக ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இவனும் அப்படியே போய் அவனை பார்க்குறான்.
லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பக்கத்தில் போய் மகாசமுத் மகாசமுத் முட் முட் நீ உண்மையாகவே தூங்கிட்டியா அப்படின்னு சொல்லி அவன் பக்கத்தில் க்ளோஸாக போய் கூப்பிட, இங்கே பார்த்தா ஒரு சத்தத்தையும் காணோம். இவனும் திரும்ப திரும்ப முட்டு முட்டுன்னு கூப்பிட அவன் அப்படியே தூங்கிட்டு இருக்கான் போல், எந்திரிக்கவே இல்லை. அப்படியே லைட்டாக ஒரு விரலை வச்சு அவன் கையில் ஒரு குத்து குத்தி பார்க்குறான். அப்பையும் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. சரி ஓகே அவன் தூங்குவான் போல் அப்படின்னு அவனை ஹக் பண்ணிட்டு அப்படியே ரக் படுக்க அவன் லைட்டாக ஸ்மைல் பண்ணுறான். ஏய் நீ தூங்கவே இல்லைல அப்படின்னு சொல்லி ரக் டக்குன்னு எஞ்சிருன்னு கேட்க உடனே அவன் கையில் அவன் முடி அப்படி லைட்டாக தடவி விட்டுட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறான். அட பாவி, நான் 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 போய் தூங்குறேன் போ அப்படின்னு சொல்லி டக்குன்னு இந்த பக்கம் திரும்பி படுத்துக்கிறான். அது என்ன இவன் தூங்கலைன்னு தெரிஞ்ச உடனே இந்த பக்கம் திரும்பினவன் அப்படி இந்த பக்கம் திரும்ப இவன் கை வேற அவன் கழுத்துக்கிட்ட மாட்டிக்கிச்சு. அப்படியே வந்து டைட்டாக அப்படியே ரக்கா ஹக் பண்ணிக்க, எனக்கு தூக்கமே வரல தெரியுமா, நீ எனக்காக வெயிட் பண்ணுவ தூங்க மாட்ட அப்படியே நான் ஹக் பண்ணிப்பேன்னு தோணுச்சு, அதனால தான் உண்மையாகவே உன்னை பார்க்கறக்கு ஒரு பூனைக்குட்டி மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு டைட்டாக முட்ராக்கா ஹக் பண்ணிக்கிறான். ரக்கா அவன் கையை பிடிச்சி எடுத்து எடுத்து விடுறான். எந்திரி எந்திரி தள்ளு தள்ளுன்னு. அதெல்லாம் முடியாது மிஸ்டர் ரக், உங்களோட ஏசி ரொம்ப குளிருது தெரியுமா, செட்டிங்கை சேஞ்ச் பண்ணணும்ல அப்படின்னு சொல்ல, வேணா ஆஃப் பண்ணிக்க அப்படின்னு அவன் சொல்கிறான். ஆஃபா? இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல இப்படியே இருக்கட்டும், இப்படி இருந்தால் தானே நல்லா இருக்குங்கிற மாதிரி அவனை டைட்டாக ஹக் பண்ணிட்டு அவனோட முகத்தை இவனை மேலே அப்படியே வச்சுட்டு உன்னை இந்த மாதிரி வாமாக ஹக் பண்ணிட்டு படுத்தா ரொம்ப நல்லா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிக்கிறான். இவனும் அந்த கையை எடுத்து விட ட்ரை பண்ணிட்டு அப்புறம் லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியே ரக்கும் தூங்க ரெண்டு பேரும் டைட்டாக ஹக் பண்ணிட்டு அப்படியே தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் மார்னிங் அப்படியே விடிய சூப்பரான ஒரு அலைகள் சத்தத்தோடு தான் அன்றைக்கி விடியுது. அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தா ஒரு அம்மா வந்து கடல்வாழ் உயிரினங்களை பற்றி ஒரு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கு. நம்மளாம் ஸ்கூலில் காலேஜ்லலாம் கிளாஸ் எடுத்தாவே எப்படா முடியும் அப்படின்னு இருப்போம். இங்கே சும்மாவே எல்லாருக்கும் அந்த அம்மா கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்க அங்கே இருக்கிற எல்லாரும் 4-5 பேர் அதை கேட்டுகிட்டே இருக்காங்க. பட் சுத்தமாக பிடிக்கவே இல்லை நம்ம ரக்குக்கு. அவன் பாட்டுக்கு அங்கே அப்படியே உட்காந்து ஏதோ மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கான், மாற்றி மாற்றி பண்ணிகிட்டே இருக்க அடுத்து இவன் இப்படி தான் இருக்கான். இவனுக்கு பாம்பு பையன் லைட்டாக திரும்பி பார்க்க எப்படியும் இவருக்கு தனியாக போர் அடிக்கும் போல், நம்ம வேணால் போய் கம்பெனி கொடுப்போமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ரக்க திரும்பி பார்க்க ரக்க இங்கே கண்டினியூவாக மெசேஜ் மட்டுமே பண்ணிட்டு இருக்கான். பாம்பை பார்த்தா இதுக்கு மேலே இங்கே முடியாது கிளம்பி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வேக வேகமாக அப்படியே ரக்கிட்ட போய் உங்களுக்கு இந்த கிளாஸ்லாம் பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க, அது உங்களுக்கு போர் அடிக்குதுன்னா சொல்லுங்கள் நான் வேணால் கம்பெனி கொடுக்குறேன்னு சொல்ல, இல்லையே அப்படிலாம் இல்லைன்னு அவன் சொல்கிறான். இருங்க வரேன்னு போய் அங்கேருந்து ஒரு சேரை தூக்கிட்டு போய் கரெக்டாக ரக் பக்கத்தில் போட்டு பாம்பு உடனே அங்கேயே செட்டில் ஆகிட்டான். போனவன் சும்மா இல்லாமல் முட்டை பற்றி அப்படியே பேச ஆரம்பிக்கிறான். என் அண்ணனை பற்றி உங்களுக்கு நிறைய சொல்லவா, என் அண்ணன் எப்படின்னா அவன் ஒரு டிஃப்ரெண்ட்டானவன், இந்த கடல்னால தான் நம்ம எல்லாருமே இங்கே இருக்கோம்னு சொல்லுவான். அவனுக்கு கடலை இந்த அளவுக்கு பிடிக்கும், இந்த கடலில் நம்மளாம் செத்து போயிடுவோம்னு சொல்லுவான். அதனால இங்கே சுற்றி இருக்கிற எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீ ஒரு முட்டாள் போடான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை பற்றி கூட அவன் எந்த கவலையும் பட மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு இந்த கடல் தான், கடல் மட்டும்தான் அவனுக்கு ரொம்ப முக்கியம். எப்பயுமே அவன் இந்த கடலை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டே இருப்பான்.
யாராவது என்கிட்ட இந்த கடலை ரொம்ப அழகாக நேசிக்கிறவங்க யாருடான்னு கேட்டால் யோசிக்கவே மாட்டேன், முட்பேரை தான் சொல்லுவேன். அவனுக்கு இந்த கடல் அவ்வளோ பிடிக்கும்னு தெரியுமா, யோசிக்கவே வேணாம், எல்லாரும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலான்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது அப்படியே முட்டை ஒரு செகண்ட் ரக் பார்க்குறான். ரக் அவனை பார்க்குறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் முட்டை அப்படியே கையை காட்ட உடனே அங்கே இருக்க பாம் இவனுக்கு தான் கையை காட்டுறான்னு இவனும் கையை காட்டுறான். கடைசியில் பல்பு வாங்கினது நம்ம முட்டு தான். அப்படியே ஒன்றுமே நடக்காத மாதிரி பண்ண, ஐயோ இங்கே ரொம்ப ஒரு மாதிரி ஹாட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே ராக் அப்படியே உட்காந்துருக்கான். என்னாச்சு? ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது, மெடிசன் ஏதாவது வேணுமான்னு பாம் கேட்க மெடிசன் எடுக்கிறதுக்கு திரும்பிட்டு பார்த்தா கடைசியில் அந்த இடத்துல ரக்க காணும். ரக்க எங்கன்னு பார்த்தா வேக வேகமாக அப்படியே போய் ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறான். ரொம்ப ஹாட்டாக இருக்குன்னு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்க கரெக்டாக அவனை பார்த்துட்டு அவன் பின்னாடியே நம்ம முட்டு பையனும் வந்துட்டான். கையில் கொஞ்சம் ஐஸ் வாட்டர் பாட்டில் எடுத்து வந்து இந்தா உனக்கு ஹாட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்க, கொடு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அதை அப்படியே கழுத்துலலாம் வச்சுட்டே இருக்கான். இது ஒன்றும் அவ்வளோலாம் தேவையில்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்க, நான் உன்கிட்ட thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லி முட்டை அவனை பார்த்து சொல்ல, எதுக்காக thanks சொல்கிற? எனக்காக தானே நீங்கள் வந்த. உனக்காகவா? உனக்காகலாம் நான் இங்கே வரல, காலைல 6 மணிக்கு நான் எந்திரிச்சிட்டேன், அதனால தான் வந்தேன். ஓ, நீ 6 மணிக்கு எந்திரிச்சாலும் நான் கூப்பிட்டனால தான் நான் வந்தேன், நீ கூப்பிடலனாலும் நான் இங்கே வந்திருப்பேன். எனக்கு நாவல் எழுத கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க, ஸோ நான் திங்ஸ்லாம் வாங்க தான் வந்தேன், உனக்காகலாம் ஒன்றும் வரல அப்படின்னு சொல்ல, சரி சரி எனக்காக வரலையா, நான் உனக்காக வரலனாலும் என்னை இப்படி ஓட்டிக்கிட்டே இருப்பேன் எப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்கிறான் முட்டு. அப்புறம் அவனோட ஷர்ட் பட்டனை போடலான்னு ட்ரை பண்ண, இப்போ எதுக்கு எனக்கு ஷர்ட் பட்டன்லாம் போடுற, ரொம்ப ஹாட்டாக இருக்குன்னு சொல்கிறேன்ல விடு நீ அப்படின்னு சொல்லி பட்டனை கழட்ட, இல்லை நீ பட்டன் போட்டுக்கோ, இல்லை நான் போட மாட்டேன், ஃபுல்லாக கவர் பண்ண, நான் என்ன சர்ச்சு ஃபாதரா, பேசாம இரு நீ, நான் கவர் பண்ண மாட்டேன்னு சொல்ல, கொஞ்சம் கொஞ்சம் கவர் பண்ணிக்கோ, மாட்டேன், உன்னோட உடம்பு ஃபுல்லாக மார்க்ஸாக இருக்குது அதாவதுன்னு சொல்ல அப்போ தான் அவனுக்கு புரியுது, ஐயோ என்ன இதுன்னு, இந்த வில்லேஜு ஸோ ஈஸியாக எல்லோரும் கண்டுபிடிச்சி கேட்பாங்க, ஸோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னு சொல்லி முட்டை அவனை பார்த்து சிரிக்க, ஏய் ஏன்டா இப்படி இருக்கிற நீ அப்படின்னு சொல்ல, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் உனக்கு பிரச்சனை தானே, ஏதோ ஒரு டாக் ஒன்று இந்த மாதிரி ஃபோர்ஸாக கடிச்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லி அவன் பக்கத்தில் க்ளோஸாக போக, அதாவது டாகு அவரோட ஓனரை இந்த அளவுக்கு அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை, என்னை விட்டு நீ போகவே முடியாதுன்னு சொல்லி அவனை பார்க்க, ஏய் என்ன டாகு ஓவராக தான் பண்ணுற? ஆமாம் ஆமாம், இந்த டாகு அந்த ஓனர் பின்னாடியே தான் போகும், ஓனர் எங்கே போனாலும் அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறது தான் இந்த நாயோட வேலை அப்படின்னு சொல்லி அவன் அப்படியே சொல்ல, சரி சரி அடுத்த டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க ஓகேவா அப்படின்னு சொல்ல, நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இரு, தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டே இருக்க, உன்னை பார்த்தாலே டென்ஷன் ஆகுதுன்னு சொல்லி ராக் அப்படியே திட்டிகிட்டே இருக்க, இப்படிலாம் திட்டினா தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது, சரி சரி நான் வேணா உங்களுக்கு டீச் பண்ணி கொடுக்கவா, டே சைக்கோ போடா அந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அந்த பக்கம் திரும்பி உட்காந்துக்கிறான் ரக்கு. ரக்கு அப்படி சொல்கிறத பார்த்துட்டு சிரிப்பு வந்துடுது. அப்புறம் டைம் என்னன்னு பார்க்க, ஏ ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு, நீங்கள் எதுவும் போகணுமா அப்படின்னு அவனை கேட்க, எனக்கு எங்கேயும் போக வேணாம், நீ உன் வேலையை வேணால் போய் பாரு போ அப்படின்னு சொல்ல, இன்றைக்கி என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி முட்டை அப்படியே எஞ்சிருன்னு அவனை பார்த்து சொல்ல, உனக்கு எங்கேயாவது போகணுன்னா சொல்லு, நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், இங்கே நிறைய பிளேஸ் இருக்குது தெரியுமான்னு சொல்ல, ரக் அப்படியே திரும்பி பார்க்குறான் கடலை ஒரு சைடு அப்படியே பார்த்துட்டே இருக்க, இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கும், உனக்கு பிடிச்ச ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீ அங்கே போய் உன்னோட நாவலில் கூட எழுதிக்கலாம், நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்ல, நான் சொல்கிற இடத்துக்கு நீ என்னை கூட்டிகிட்டு போவியா? சொல்லு, எங்கே போகணுன்னு சொல்லு. அது வந்து எனக்கு உன் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்ல, என்னது என் வீட்டுக்கா? ஆமாம் உன் வீட்டுக்கு நான் போகணும், என்ன வேணால் கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு சொல்லி அவன் கேட்க, இதை கேட்டோடனே அப்படியே ஷாக்காக இருக்குது நம்ம முட்டுக்கு. இருந்தாலும் இவன் கேட்டு அவன் கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொல்லுவானா? அடுத்து இந்த சீன் இங்கே கட் பண்ண சேம் டைம் அங்கே நம்ம வி அவளுக்கான ரொமான்டிக் சீனை அங்கே ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஹீரோ இருக்க ஹீரோவை ஹக் பண்ண அப்படியே கிட்ட போக கிஸ் பண்ணன்னு இவளோட மூமெண்ட்டு ரொம்ப க்ளோஸாக போக அந்த ஹீரோவும் இவளை அப்படியே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்ருக்க அந்த சீனில் ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டாங்க. கிஸ்ஸிங் சீன் கரெக்டாக கிட்ட போக கட் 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 அப்படின்னு சொல்ல ஹீரோ டக்குன்னு பிடிச்சி தள்ளி விட்டான். ஐயோ போமா போமா அந்த பக்கம்னு சொல்ல, சரி சரி ரெண்டு பேர் போய் சேஞ்ச் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல, ஹீரோ பொருள் அப்பாவி பையன் போல், அவனுக்கு இந்த கிஸ்ஸிங் சீன்லாம் நடிக்க விருப்பம் இல்லாத மாதிரி அப்படியே அந்த பக்கம் போக கரெக்டாக அங்கே மூக்கு வரா. மூக்கு வந்தோடனையும் வி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி அங்கே கேட்டுட்ருக்க அவளை பார்த்துட்டு ஏ ஏ மூக்கு நான் இங்கே தான் இருக்கேன் வா வான்னு சொல்ல, இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்லி குடுகுடுன்னு ஓடி வரா பொம்மை மாதிரி அப்படியே இந்தாங்க இந்தாங்க அப்படின்னு சொல்ல, நீ முதல்ல நட நடன்னு சொல்லி அவளை அப்படியே கூட்டிகிட்டு போய் உட்காரு உட்காருன்னு ஒரு இடத்துல உட்கார வைக்கிறா. இவன்டா நம்மளை வித்தியாசமாக நடந்துக்கிறா, இப்படிலாம் உட்கார சொல்கிறா, அதுவும் ஷூட்டிங் இடத்துல வந்து அப்படின்னு சொல்லி ஷாக்கா மூக்காவில் பார்த்துட்டே இருக்க, இந்தாங்க நீங்கள் மறந்துட்டேன்னு சொன்னீங்களே அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது அதை கொடுத்துட்டு சரி நான் கிளம்புறேன். அவள் கையை பிடிச்சி அப்படியே வீழுக்கிறா. இங்கேயே இரு. என்னது இங்கேயே இருக்கணுமா? எதுக்காக இங்கே இருக்கணும்? நான் போகிறேன்னு மறுபடியும் போக, இங்கே பாரு இங்கேயே இரு, நான் போகிறேன் வீட்டுக்கு போகணும்னா அப்படின்னு சொல்ல அவள் கையை டைட்டாக பிடிச்சிட்டு இவ விடுற மாதிரி தெரியல, அப்படியே டைட்டாக பிடிச்சிட்டு இருக்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வி, இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு தெரியுதா? இது என்னோட பிளானு. பிளானா? என்ன சொல்கிறீங்க? ஆமாம் அதான் சொல்கிறேன்ல என்னோட பிளானு. பிளானுனா புரியலையே. அதுவா, இது எல்லாத்தையும் சரி பண்ணணும்னா இப்போ என் மனசை நான் முதல்ல மாற்றிக்கணும். லவ் you baby அப்படி இப்படின்னு டைலாக் பேச என்னது அப்படிங்கிற மாதிரி மூக்க அவளை பார்க்க, உண்மையாகவே நீ செக்ரட்டரியா? ரைட்டரோட செக்ரட்டரி மாதிரியா இருக்க? ரக் எப்படி எழுதுவான் அந்த நாவலில் 3 பேஜு 4 பேஜு அப்படி இப்படின்னு அதுக்கான அந்த டைட்டில் எல்லாம் பார்த்தா உனக்கு தெரியல அது வந்துன்னு சொல்ல, இங்கே பாரு இப்போ பேப் மிஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு, ஸோ அதனால் நீ புரிஞ்சுக்கோ. எனக்கு புரியவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவள் பார்த்துட்டே இருக்க, உனக்கு இது புரியலையா? சரி சரி நானே உன்னை புரிய வைக்கிறேன் சரியா? நான் இப்போ நான் ஒரு பெரிய ஆக்டர்ஸ், என்னை பற்றி ரூமர்ஸ் நிறைய போயிட்டே இருக்குல்ல, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீயும் ஒரு ஆக்டர்ஸோட ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு, என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இதை பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ நீ அப்பப்போ என்னோடய செட்டுக்கு வந்து என்னை அப்ரிஷியேட் பண்ணும்போது எல்லாருக்கும் புரியும்ல நீ என் கேர்ள் ஃப்ரெண்டு. ஐய இதை நான் எப்போ ஒத்துக்கிட்டேன்? நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஓகேன்னு சொல்லவே இல்லையே. நீ சொல்லலை, இருந்தாலும் நானாக சொல்லிக்கிட்டேன். நான் எப்போ சொன்னேன்? சொல்லவே இல்லை. சரி சரி போன வாரத்துலேருந்து நானே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் நீ என்னோட ஃபேக் கேர்ள் ஃப்ரெண்டு. நான் இங்கே வந்தது எதுக்கு தெரியுமா? உன்னை கரெக்ட் பண்ணத்தான். ஐயோ நான் அதை ஏற்றுக்கவே இல்லை, உண்மையாகவே ஏற்றுக்கல, என்னை விடுங்க, நான் போகிறேன் போகிறேங்கிற மாதிரி மூக்கு அப்படியே பார்த்துட்டு அப்படியே திரும்பி பார்க்குறா. அங்கே சுற்றி இருக்க எல்லாரும் இவங்கள பார்த்துக்கிட்டே இருக்க, இங்கே என்னமோ போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் திங்க் பண்ணுறாங்க. ஆல்ரெடி எல்லாரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இப்போ தான் எனக்கு ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, ஐயோ நான் இதை ஒத்துக்கவே இல்லை, சரி சரி விடு விடு, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், நீ கிளம்பு கிளம்புங்கிற மாதிரி இப்போ தான் வீக்கு ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் முக்கிட்டு சொல்கிறான், 5 மணிக்கு கரெக்டாக வந்துரு, ஓகே ஓகே பாய் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு இவ பாட்டு கத்திட்டு இருக்கா. அவள் அதை அப்படியே கன்ஃபார்ம் பண்ணிட்டா. சேம் டைம் அடுத்து இங்கே ராக் முட் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ஒரு வழியாக முட்டோட வீட்டுக்கு ராக் அப்படியே கூப்பிட்டுட்டு வந்துட்டே இருக்கான். அவனும் அவன் கூட நடந்து வந்துட்டே இருக்க, உண்மையாக தான் சொல்கிறியா அப்படின்னு மறுபடியும் முட்டுக்கு டவுட் வந்துச்சு. என் ஹவுஸ் ஒன்றும் அவ்வளோ நல்லாலாம் இருக்காது, உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்ல, எனக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, வரேன், உன் மைண்ட் எதுவும் மாற்றிக்கிட்டேன்னா சொல்லு அப்படிங்கிற மாதிரி முட்டை அவனை பார்த்துட்டே இருக்க, அதெல்லாம் இல்லை நான் மாற்றலை, வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகே வா வாங்கிற மாதிரி அப்படியே முட் முன்னாடி போக முட்டை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி அப்படியே ராக் போயிட்டே இருக்கான். அப்படியே அவன் போயிட்டே இருக்க, அவன் வீடு ரொம்ப க்யூட்டாலாம் இல்லைப்பா, ஒரு மாதிரி அந்த இதுக்கிட்ட கடல் கடியிலலாம் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் வீடு மாதிரி தான் இருக்குது, ஒரு சின்ன ரூம் மாதிரி தான் இருக்குது. அப்படியே அவன் வீட்டுக்கிட்டேயும் வந்துட்டான். வீடை சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்க அங்கே முட் டோர் ஓப்பன் பண்ணி விடுறான். அந்த வீடு கூட ரூம் பார்க்கறக்கு ரொம்ப ஒன்றும் பெரிய ரூம்லாம் கிடையாது, ஒரே ஒரு ரூம் மாதிரி இருக்குது. அப்படி ஒரு குடோன் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. பெரிய வீடுலாம் இல்லை. ஸோ அதனால தான் அவன் யோசிச்சிருப்பான் போல். ஸோ டோர்லாம் லாக் பண்ணிவிட்டு அங்கே ஜன்னல் கூட இல்லை, அதெல்லாம் நெட்டை தான் அடித்து வச்சுருக்காங்க. எப்பட்றா இந்த இடத்துல மேட்ரு, என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. சரி வாங்க வாங்க போகலாம். அப்படியே சுற்றி சுற்றி ரக் அப்படியே அந்த ரூமை பார்த்துட்டே இருக்கான். அங்கே ஒரே ஒரு பெட்டு, சுற்றியும் சின்ன சின்ன திங்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. என்ன உடனே முட்டை அவன்கிட்ட கேட்குறான், நீ எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி. நீ நாவல் எழுதுறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கோ அதனால் வந்திருக்கியா? அது இருக்கட்டும், எதுக்கு வாலண்டரியாக இருக்க? அது ஏன்னா எனக்கு கடல்னா ரொம்ப பிடிக்கும். ஓ அப்படியா, வேறு ரீசன் எதுவும் கிடையாதான்னு ரக் கேட்குறான். எனக்கு என் வீடுனா ரொம்ப பிடிக்கும், அப்புறம் இந்த கடல்னா ரொம்ப பிடிக்கும். என் அப்பா கிட்ட சண்டை போட்டதுக்கப்புறம் இது வரைக்கும் என் அப்பாவை நேருக்கு நேராக நான் பார்த்ததே இல்லை தெரியுமா? ஏன்னு தெரில, நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துக்கவே மாட்டோம், பார்த்துக்கிட்டதே இல்லை. நான் அதை பற்றி கவலைப்படல, அவரும் என்னை பற்றி எதுவுமே கவலைப்படவே மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் கடலெல்லாம் அவர் பார்க்க மாட்டார். அவருக்கு மீன் பிடிக்கிறது மட்டும்தான் அவருக்கு. எவ்வளோ மீன் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் அவர் கேர் பண்ணிக்குவாரே தவிர கடலை பற்றி அவர் யோசிக்கவே மாட்டார். அவர் இப்படியே தான் இருப்பார். இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஃபன்னியாக இருக்குது. ஒரு நாள் என்ன நடந்தது தெரியுமா? என் அப்பா கூட மீன் பிடிக்க நானும் அவர் கூட போனேன். ரொம்ப தூரம் போய் ஒரு இடத்துல மீனும் பிடிச்சாங்க. அந்த ஃபிஷிங் நெட்டில் அவர் ஒரு சின்ன ஆமை மாட்டிக்கிச்சு. அந்த ஆமையை பார்த்துட்டு என் அப்பா என்ன பண்ணார் தெரியுமா? அப்படியே தூக்கி கீழே போட்டுட்டாரு. அதாவது அதுக்கு மேலே இருந்த அந்த நெட்டை கூட எடுக்காமல் போட்டார். எனக்கு அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி பயமாக இருக்குது. அது பாவம், அதை காப்பாற்றுங்கன்னு அப்பா கிட்ட சொன்னேன். அவர் என்ன பண்ணார்? அவரா என்னை தூக்கி அப்படியே கடலில் போட்டார் அப்படின்னு முட்டு சொல்கிறான். என்னது, உன்னை தூக்கி கடலில் போட்டாரா? ஆமாம் ஆமாம், அவர் என்னை தூக்கி போட்டுட்டு என்னை அந்த இடத்துல ஆழம் ரொம்ப அதிகமாக இருக்கும் தெரியுமா, அந்த இடத்துல தான் அவர் என்னை தூக்கி போட்டார். அப்புறம் அவன்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா?
உனக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணுனா நீயே பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி என்னை பார்த்து சொன்ன. அப்போ எனக்கு 15 வயசு தான். ஸோ எனக்கு என்னை பொறுத்த யாருக்கிட்டேயும் எனக்கு ஹெல்ப் கேட்கணுன்னு கூட தோணலை. ஏண்டா அப்போ 15 வயசில் ஏன்டா இவ்வளோ பிடிவாதமாக இருந்திருக்கேன்னு கேட்க, அதாவது யார்கிட்டையும் எனக்கு ஹெல்ப் கேட்க வேணான்னு தோணுச்சு. ஆனால் என் அப்பா கூட ஒர்க் பண்ண ஒருத்தருக்கு என்னை பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்க, அவர் வந்து என்னை காப்பாற்றினார். என்னை காப்பாற்றிட்டாருங்கிற காரணத்துக்காக என் அப்பா அவரை வேலையிலேருந்தே தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டிலேருந்து வெளியே வந்தது தான். இதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போகவும் தோணலை, நான் போகவும் இல்லைன்னு சொல்லிட்டு முட்டை அப்படியே அமைதியாக இருக்க, அது வரைக்கும் உட்காந்து கதை கேட்டுட்டு இருந்த நம்ம ரக்கு அப்படியே மெல்ல மெல்ல முட்டோட பக்கத்தில் போய் அவனோட ஷோல்டரில் அப்படியே கை வைக்கிறான். ஏன் என்னை கம்ஃபர்ட் பண்ணுறதுக்காக வந்தியான்னு சொல்ல, ம் ம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறான். அந்த கிஸ் அப்படியே லென்த்தியாக போக அதுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்குது நம்ம ரக்குக்கு. ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆரம்பிக்கலாம் பிகிலு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி நான் நிறைய ப்ரௌனி சாப்பிட போகிறேன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அப்படியே முட்டை அவனை பார்த்து சொல்ல, ஓ இஷ்டம் நீ நிறைய சாப்பிட்டுக்கங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு அப்படியே டீப்பாக கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டோட வாலெல்லாம் ரொம்ப லைட்டாக இருக்கும், பக்கத்துலலாம் கேட்கும்பான்னு சொல்ல, கேட்டால் கேட்கட்டும் நீ ஸ்டார்ட் பண்ணுடாங்கிற மாதிரி அவன் காதுகிட்ட போய் ரக்கு அப்படியே சொல்ல, அந்த கிஸ்ஸு டீப்பாகுது. டீப்பாக போக போக கிஸ் அப்படியே மேட்ரில் மாறுது. அப்படியே மேட்ரு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சத்தம் வேறு ஓவராக இருக்குது, என்னடா இதுங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படியே அந்த சவுண்டோட இன்றைக்கி நம்ம ரக்கு செம்ம ஃபார்மில் இருக்கான் போல். எப்பயுமே நம்ம முட்டை ஆரம்பிப்பான் ரக்கு, அதாவது டாப் பாட்டம் உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். டாப்பு வந்து நம்ம முட்டு, பாட்டம் வந்து ரக்காக தான் இருப்பாங்க. இந்த டைமு அப்படியே முட்டை போய் பெட்டில் தள்ளிட்டு சார் அப்படியே மேலே ஏறிட்டார். பட் மேலே ஏறினாலும் இருந்தாலும் அங்கே டாப்பு வந்து நம்ம முட்டு தான். ஸோ ஒரு வழியாக மேட்ரெல்லாம் அப்படியே படிப்படியாக முடிஞ்சு ரெண்டு பேரும் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி படுத்திருக்காங்க. ரக் சொல்கிறான், வேறு யாராவது இருந்தால் கண்டிப்பாக அழுதுருப்பாங்கடா, அவ்வளோ வலிக்குதுடாங்கிற மாதிரி அவனை பார்க்க, நீயும் தான் இடையில கத்துட்டே இருந்த, ரொம்ப சத்தம் தான் வந்தது அப்படின்னு சொல்ல, நைபர்ஸ்க்கெல்லாம் எப்படின்னு தெரிஞ்சிருக்கும் நம்ம ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு அப்படின்னு சொல்ல, அதை கேட்டுட்டு ரக்குக்கு ஒரு அவங்களாம் உன்னோட நெய்பர்ஸ் தான், எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இந்த பக்கம் திரும்ப இரு இருடான்னு சொல்லி மறுபடியும் அவனை அப்படியே கடிக்க ஆரம்பிக்கிறான், கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஏய் நிறுத்து நிறுத்து, என்னால் இதுக்கப்புறம்லாம் முடியவே முடியாதுடான்னு உடனே முட் சொல்கிறான், எனக்கு இது எப்படி இருக்குது தெரியுமா, என்னோடய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் மாதிரி தோணுது. யோசிச்சுப்பாரு, என்ன மாதிரி ஒரு பையன் உன்ன மாதிரி ஒரு பையனை என்னோடய வீட்டில் என்னோடய பெட்டில் அதெல்லாம் நினைக்கவே முடியல. என்னோடய கையை இப்படி ஹக் பண்ணிட்டு படுக்க அதெல்லாம் எப்படிடா நடக்குங்கிற மாதிரி மறுபடியும் அவன் நெத்தியில் அப்படியே கிஸ் பண்ணுறான். என்னால் நம்பவே முடியல, இதை நான் வெளியே சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்கன்னு சொல்ல, இதுக்கு முன்னாடி நீ யாரும் இங்கே கூட்டிகிட்டே வந்தது இல்லையான்னு ரக் கேட்குறான். என்ன மாதிரி ஒருத்தனை யாருக்கு பிடிக்கும், என் கூடலாம் யாருடா வரப்போறா அப்படிங்கிற மாதிரி அவன் கையை டைட்டாக பிடிச்சிட்டு அவனை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். உண்மைதான், நீ ஒரு லக்கி தான், ரொம்ப ரொம்ப லக்கி தான், இதை நோட் பண்ணி வச்சுக்கோ, உன்னோட லைஃப்பில் என்ன மாதிரி ஒரு பர்சனாக இதுக்கப்புறம் நீ மீட் பண்ணவே மாட்டேன்னு சொல்ல டக்குன்னு அவன் கன்னத்தில் கிஸ் பண்ணிட்டே இருக்கான். சரி ஓகே, நான் நல்ல பையன்தான், ஸோ அடுத்த டைம் நீ உன்னோட லிப்ஸை என் மேலே எப்போ யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி கேட்க, அதை நீயே சொல்லு அப்படின்னு ரக் அவனை பார்த்து சொல்ல, அது வந்துன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கான் முட். அவன் யோசிக்கிறத பார்த்துட்டு அப்படியே ஃபேஸு மாறிடுது ரக்குக்கு. நான் நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்ல, என்னது ஊருக்கு போகிறீங்களா மாதிரி அப்படியே ஒரு மாதிரி முட்டோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுது. நீங்கள் எனக்காக இங்கேயே இருங்க, சாரி நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், என்ன மாதிரி ஒருத்தருக்கு இதெல்லாம் கேட்கறக்கு உரிமையே இல்லை இல்லைன்னு சொல்ல, நீ மட்டும் கெஞ்சி கேளு நான் ஒத்துக்கிறேன்னு சொல்ல, நான் என்ன தான் கேட்டாலும் நீங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, அப்புறம் எதுக்கு இதை பற்றி உங்ககிட்ட கேட்டுட்டு நான் கேட்கலங்கிற மாதிரி இருக்க, நீ கெஞ்சி கேட்டால் கண்டிப்பாக நான் இருப்பேன், எங்கே போச்சு உன் தைரியம், தைரியம்லே இல்லையா, என்னை ப்ராங்க் பண்ணுற அந்த முட்டை எங்கே போனான் கேளு அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிக்க, அது எப்படி நான் உங்ககிட்ட கேட்க முடியும், நான் உங்ககிட்ட கேட்டு நீ முடியாதுன்னு சொல்லிட்டேன்னா வேறு யார்கிட்டையுமே தைரியமாக என்னால் எதுவுமே கேட்கவே முடியாதுன்னு சொல்ல, நான் தான் உனக்கு பர்மிஷன் தரேன்ல கேளுன்னு சொல்ல, ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் நீங்கள் கேட்பீங்க, உனக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுக்க என்கிட்ட எதுவுமே இல்லையே, அந்த மாதிரி எந்த எக்ஸ்சேஞ்சும் வேணாம், நீ என்கிட்ட கெஞ்சி கேளு கண்டிப்பாக நான் இருப்பேன்னு சொல்ல, அதுக்கப்புறம் என் கூடயே இரு, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்குங்கிற மாதிரி இவன் அப்படியே லைட்டாக உருகி உருகி கேட்க, சரி ஓகே நான் இருக்கேங்கிற மாதிரி சொல்லிட்டான். இவன் இருக்கேன்னு சொன்னனையும் ஹாப்பி ஆகிடுது. அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ணி ஹக் பண்ணி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். அடுத்த நாள் மார்னிங் இன்றைக்கி நான் வரலன்னு சொன்னனையும் மொக்குக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுது. உடனே கற்று கத்துன்னு கத்துறா, இன்றைக்கே நீ வந்தாகணும்னு. சரி சரி விடு விடு நான் வரேன் அப்படின்னு சொல்ல பக்கத்தில் இருக்க முட்டுக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. அதோட இந்த எபிசோடை இங்கே முடிச்சிட்டான். அடுத்த எபிசோடில் நம்ம சார் பேங்காக் வர போகிறாரு. ஏற்கனவே ஐலாண்ட்லேயே செம்ம கில்மா பண்ணிட்டானுங்க, பேங்காக்கில் எப்படி இருக்க போதோ என்னன்னு தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோட் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போஸ்ட் பண்ணிடுறேன், இந்த அளவுக்கு லேட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். Thank you.